நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க.
நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி மூன்று நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேதுவுடன் செவ்வாய் பகவான் உள்ளார். மேலும் சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். இன்று இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு நகர்கிறார். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் மிகவும் திறமையுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் மிகவும் ஒரு லாபகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களது பேச்சில் இன்றைய தினம் இனிமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்துள்ளதால் உங்களது நட்பு வட்டாரங்கள் மற்றும் பிடித்தவர்களின் எண்ணிக்கை, உங்களை பிடித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உங்களது முழு திறமையையும் வெளிப்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் அதை செய்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் மிகச் சிறப்பாக மேம்படும். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் இன்றைய தினம் சீராக அமையும். நீண்ட நாள் வராத பணங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு வசூலாகும். அதேபோல் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்து முடித்து விடுவீர்கள். இதனால் உங்களுக்கு மிகவும் மனமகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுக்கு பிடித்தமான ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்குவதற்கான சிறந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. அதற்கேற்ப உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் கண்டிப்பாக உங்களது பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் உண்டு.
இதனால் உங்களது கடன் தொல்லைகள் தீரும். உங்களது பிரச்சனைகள், பண பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இன்றைய தினம் நல்ல முடிவுக்கு வரும். மேலும் மனம் விரும்பிய சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். செவ்வாய் பகவான் நல்ல யோகத்தை கொடுக்கிறார். மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். உங்களுக்கு வேண்டிய பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் ஆகியவை கிடைக்கப்பெறும் நல்ல யோகமான தினமாக இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய இந்த இந்த காலகட்டமானது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகத்தை தரும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் முக்கிய செலவுகள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தாலோ அல்லது முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்க வேண்டியிருந்தாலோ இன்றே அதை செய்து முடித்து விடுங்கள். முக்கிய முடிவுகளை எடுத்து முடித்து விடுங்கள். நாளை முதல் உங்களுக்கு இன்று இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது என்பதால் அதன் பிறகு நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க முடியாது. எனவே இன்றைய தினமே அனைத்து விதமான முக்கிய முடிவுகளையும் எடுத்து விடுங்கள். முக்கியமாக செய்ய வேண்டிய செலவுகளை நாளை வரை தள்ளி போடாதீர்கள். எந்த காரியமாக இருந்தாலும், நீண்ட காலமாக யோசித்து வைத்திருந்த காரியமாக இருந்தாலும் இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிக்கலாம். தாராளமாக நீங்கள் அதில் வெற்றிகரமாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி செய்து முடிப்பீர்கள். எனவே நாளை வரை தள்ளிப்பட வேண்டாம். இன்றைய தினம் இதை நீங்கள் முக்கியமாக கடைபிடிப்பது அவசியம். மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு அவர்கள் மூலமாகவும் மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வாகனங்களை நீங்கள் பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கலாம். உங்களது வாகன பராமரிப்பிற்காக நீங்கள் ஒரு தொகையை செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் தான தர்மங்கள் செய்வது உங்களது மனதிற்கு அமைதியையும் நல்ல ஒரு சௌகரியமான மனநிலையையும் கொண்டு வரும். இன்றைய தினம் சில சந்தேகமான நிதி திட்டங்கள் ஏதேனும் இருந்தால் அதில் முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது மாலை பொழுது மிக மிக மகிழ்ச்சியாக அமையும். உங்களது நண்பர்களுடன் இன்றைய தினத்திற்கான மாலை பொழுதை இனிமையாக கழிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்பத்தினருடன் உங்களது அன்புக்கு பிடித்த அன்புக்கு பாத்திரமானவர்களுடன் பிக்னிக் செய்து பிக்னிக் செய்வது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். தாராளமாக சுற்றுலா செய்வது உங்களுக்கு மிகவும் ஒரு மதிப்புமிக்க நல்ல ஒரு நினைவுகளாக அது மாறும். எனவே இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக சுற்றுலா செல்வது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நண்பர்கள் மற்றும் மனதிற்கு பிடித்தவர்களுடன் சுற்றுலா செய்வது உங்களுக்கு மிக மிக நல்ல பலனை தரும், நல்ல ஒரு அனுபவத்தை தரும். இன்றைய தினம் நீங்கள் கடினமாக உழைக்கலாம், பொறுமையுடன் செயல்படுவது, இந்த ரெண்டையும் நீங்கள் இன்றைய தினம் செய்தால் உங்களது இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்றைய தினம் மாலை நேரத்தில் சில நண்பர்கள் மற்றும் சில அன்புக்குரியவரை பற்றிய சில மோசமான உண்மைகள் உங்களுக்கு தெரிய வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் நீங்கள் திட்டமிட்ட சில காரியங்களில் சில மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்பமான இனிமையான பொழுது மாலை பொழுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நமது துலாம் ராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூன்று.
நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட்டும் உங்களது கமெண்ட்டும் தான் எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். நீங்கள் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அந்த காரியங்களிலும் உங்களது முழு திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே தாராளமாக உங்களது பழைய திட்டங்களாக இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் அதை முயற்சித்து பார்ப்பதில் தவறில்லை. அது சக்சஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கடின உழைப்பு இன்றைய தினம் உங்களது இலக்குகளை எளிதாக அடைய வைக்க வாய்ப்புகள் உள்ளது என்பதால் நீங்கள் தாராளமாக முயற்சிகளை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்களது மனதில் எந்த காரியமாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். இதுவும் உங்களுக்கு ஒரு சிறந்த பலமாகவே அமைகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திடீரென்று பணவரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ள அதிர்ஷ்டமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் உங்களது நண்பர்களாக இருக்கட்டும், உங்களது உறவினர்கள் மற்றும் உங்களது வாழ்க்கை துணை ஆகியோரின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களது உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகளும் உங்களுக்கு உண்டு. எனவே இன்றைய தினம் குறிப்பாக உங்களது நண்பர்கள் வழியில் அதிக ஆதரவுகள் கிடை கிடைக்கப்பெறுவதால் மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டத்தாலும் உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து மனமகிழ்ச்சி கொள்ள செய்வார்கள். இதன் மூலமாக உங்களது இளைய சகோதரர் அல்லது உங்களது சகோதரிகளுடன் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாளைய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீண்ட நாள் ஆசைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். வெகு நாட்களாக நீங்கள் மனதில் வைத்திருந்த ஆசைகள் இப்பொழுது நிறைவேறுவதால் உங்களுக்கு குதூகலமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட என்ன நான் வீடியோவின் இடையில கூறியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்துருந்தீங்கன்னா அதை மிஸ் செய்திருப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் மீண்டும் முழு முதலிலிருந்து முழுமையாக பாருங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.